அடடட, இதில் ஆஃபரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தாங்க இந்த கடையில் எப்போவுமே ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. லோ பட்ஜெட்லேருந்து மினிமம் பட்ஜெட்லேயே உங்களுக்கு சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துடலாம். வெறும் 650 ரூபாயிலேருந்து பட்டு சாரீ கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது எல்லாமே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணாதவங்க செக் பண்ணிடுங்க. இப்போ பார்க்க போகிறது நம்ம எல்லாமே 1000க்கு மேலே இருக்க ரேஞ்சு, பிலோ 5000க்கு கீழேயே செமி பிரைடல் சாரீஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஒரு சாரீ கட்டினாலும் நச்சுன்னு 40 பேர் திரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் 1000 10,000லாம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே ஸ்டோன் வச்ச சாரியும் இருக்குது, ஸ்டோன் இல்லாத பட்டு சாரீஸ் இருக்குது. டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டு சாரீ கலெக்ஷன்ஸில் 20 to 60% தள்ளுபடி இருக்க சாரீஸ், வாரணாசி பட்டு சாரீஸ்னு எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2560 ரூபா மதிப்புள்ள சாரீ தான். வைர ஊசி பட்டன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரீ தான். எல்லா சாரீஸ்லையுமே என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன ரேஞ்சு வரைக்கும் இந்த பட்டு சாரீ செமி பிரைடல் சாரீ இருக்குது, அதில் ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். ரெட் கலர் சாரியில் கோல்டன் சாரீ சூப்பராக இருக்குல்ல. பார்டருமே நல்ல பெரிய பார்ட்ரு, சாரீ ஃபுல்லாமே மயில் ஒர்க்கு தாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு டிசிவ் சாரீ தான். சில்க் சாரீ, பார்டரே இல்லாமல் உங்களுக்கு இந்த சாரீ வரும். பட்டு சாரீ பார்டர் இல்லாமல் கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். குட்டி லைனர் மட்டும்தான் வரும். பெரிய பார்டரில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லுக்கில் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாரீ. நல்ல லாவெண்டர் கலரில் உங்களுக்கு பெரிய பார்டர் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பார்டரே சரி ஒர்க்கு செம்மையாக இருக்கும். இது போக சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு நிறைய டிசைன் வந்துடும். இது ஒரு ப்ரௌன் கலர் சாரீ, ஸ்கை ப்ளூ மாதிரி ராமர் க்ரீன்னு சொல்லுவோம்ல, ரெண்டு கலந்த கலரில் உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். அதுவும் இந்த சாரியோட கலர் காம்பினேஷன்ஸ் தாங்க. தேன் கலரும் சொல்ல முடியாது, ப்ரௌன் கலரும் சொல்ல முடியாது, அந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் ப்ளவுஸ் வந்து இந்த பார்டரோட கலர்லேயே லைனர் டிசைன்ஸில் வந்துடும். அதே லைனர் டிசைன்ஸ் யூஸ் பண்ணி தான் சாரியோட ஓவர் லுக்குமே உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2440 ரூபா. இந்த மாதிரி செமி பிரைடல் சாரீ இந்த ஷாப்பில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நான் ஒரு சில கலர்ஸ் அண்டு பேட்டர்ன்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ முக்கியமாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மங்களகரமாக கட்டினாலும் மஞ்சள் கலர் தான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான சாரீஸ் கூட இருக்குது. இதுவுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திக்கான பார்ட்ரு, உங்களுக்கு பார்ட்ரு எந்த அளவுக்கு லுக்காக எடுப்பாக இருக்கோ சாரீ அந்த அளவுக்கு உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். அந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. வெறும் 1500 ரூபாயிலேருந்து 3000 ரூபாய்க்கு கீழேயே உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீஸ் வந்துடும். இதுக்கு முன்னாடி பார்த்தது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் சாரீ. அதுவுமே ஃப்ளீட் வச்சு நீங்கள் ஃப்ளீட் ப்ளீட்டிங் பண்ணி கட்டினீங்க அப்படின்னா நச்சுன்னு 4 நாள் ஆனாலும் குலையாமல் இருக்கும். இல்லை சாரீ கட்ட தெரியாதவங்களும் இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீ சூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் ஏஜ்டு பர்சனையே இப்போ யங் பர்சனே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸ்லாம் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுவுமே டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் அண்டு டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது மினிமமான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீ. இது கொஞ்சம் கிராண்டான லுக்கு. சாஃப்ட் சில்க்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து கோர்வ பார்டர்னு சொல்லுவோம்ல, ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கா கோபுர டிசைன்ஸோட அதோட சரி ஒர்க்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 2720 ரூபா மட்டும்தான். சாதாரண ஒரு சின்ன சின்ன என்கேஜ்மெண்ட்டு, மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ், இல்லை யாருக்காவது ரிட்டன் கிஃப்ட் காஸ்ட்லியான சாரீஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி செமி பிரைடல் சாரியை நீங்கள் சூஸ் பண்ணி கொடுக்கலாம். 5000க்கு கீழேயே நான் எவ்வளோ சூப்பரான சாரீஸ்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்னு பாருங்கள். அதுலேயுமே நிறைய வெரைட்டி அண்டு டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ்லாம் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மீடியம் பட்ஜெட்டில் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான பட்ஜெட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு 15,000 20,000 ரூபா போட்டால் தான் இந்த மாதிரி ஃபுல் சரிலே உங்களுக்கு சாரீ வரும். ஆனால் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே அதே லுக் பேட்டர்ன்லேயே இந்த ஷாப்பில் நிறைய சாரீ அவைலபிளாக இருக்குது. அந்த என்னென்ன ஆஃபர் என்னென்ன ரேஞ்சில் வந்து உங்களுக்கு இருக்குன்றதை போர்டு காமிக்கிறேன் இல்லையா, அதில் ஒரு சில சாரீஸ் மட்டும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குல்ல, சைனிங் லுக்கை பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி 2000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலுமே உங்களுக்கு டசில்ஸ் போடுறதுக்கு வந்துட்டு உங்கள் பல்லுவில் நல்லா நெரடு பண்ணியே கொடுத்துருவாங்க. பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இங்கேயே நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நாட் போட்டே வாங்கிக்கலாம். இதுவும் ஒரு கலர் சாரீ தான். ஃபஸ்ட்டு நம்ம க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லையா, அதாவது கான்ட்ராஸ்ட் கலர் லைக் பண்ணாதவங்க ப்ரைடல் சாரீ முக்கியமாக வந்துட்டு சேம் கலராக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி சாரீ தான். சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு சேம் கலரில் செல்ஃப் டிசைன்ஸாகவே உங்களுக்கு சரி ஒர்க் வந்துடும். இதில் ஃபுல்லாமே சில்வர் சரி ஒர்க்கு பண்ணியிருக்காங்க. டிசைனுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா வந்து எடுப்பாக தூக்கி கொடுக்கும். டம்மி டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு தெரியாது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவுமே 2420 ரூபா மட்டும்தான். இந்த சாரியில் உங்களுக்கு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், lavender colour, green colour. Green colour first ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லையா, அது ஒரு க்ரீன் கலர். இப்போ இருக்க வந்து கோல்டன் டிஷ்யூன்னு சொல்லுவோம்ல, அந்த golden colour zari work, sky blue colour, brown கலர்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு கலர் சாரீஸ்லேயே இப்போ ஒரே வீட்டிலே வந்துட்டு உங்களுக்கு 2-3 பேர் இருப்பாங்க. சேம் கலர் டிசைன்ஸில் நிறைய பட்டு சாரீ வேர் பண்ணணும்னு நினைப்பீங்கல்ல, அவங்களாம் தாராளமாக இந்த சாரியை சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ப்ரைடல் சாரீ தாங்க. அதிலே உங்களுக்கு வந்துட்டு லோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய ப்ரைடல் சாரீ. இதெல்லாம் வந்து ஒரு 30,000 போட்டோன்னா இந்த look and finishing stone work வரும். இதே நார்மல் பட்ஜெட்லேயே உங்களுக்கு இதே ப்ரைடல் சாரியும் அவைலபிளாக இருக்குது. ஒரு சைடு குட்டி பார்ட்ரு, ஒரு சைடு பெரிய பார்ட்ரு, Saree ஃபுல்லாமே ஜரி ஒர்க்கு தாங்க. அதில் லீஃப் டிசைன்ஸ் வந்துடும். அந்த லீஃப் டிசைன்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்துடும். செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஃப்ளீட்டிங்கும் நல்லா நச்சுன்னு நிற்கும். ஏன்னா கெட்டியான பார்ட்ரு. 5000 ரேஞ்சிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கிராண்டான ப்ரைடல் சாரியுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் semi bridal and bridal sarees தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து bridal sarees. இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் செமி பிரைடல். நீங்கள் வந்து நார்மலாக சிம்பிளாக மேரேஜ் பண்ணுறவங்க அந்த சாரீஸை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கிராண்டான லுக்கு கொடுக்கும். அப்படி இல்லை நான் என்கேஜ்மெண்ட்டு அந்த மாதிரினா கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு ப்ரைடல் சாரீ கட்டுவாங்கள்ல, ஸ்டோன் இருக்க சாரீஸும் இருக்குது, ஸ்டோன் இல்லாத சாரீஸும் இருக்குது. இந்த ப்ரௌன் கலர்லாம் செம்ம ஒர்த்துங்க. 5000க்கு கீழே இந்த மாதிரி பட்டு சாரீ இங்கே மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சாரியோட லுக்கு பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. நல்லா ஒயிட்டாக ப்ரிட்டியாக இருக்கவங்களாம் இந்த சாரியை வேர் பண்ணும்போது சாரீ அழகா இல்லை அவங்க அழகா அப்படின்னு தனியாக தூக்கி காமிக்கும். அந்த மாதிரி சாரீ தாங்க இந்த ப்ரௌன் கலர் ஷேடு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. பார்டருமே நல்லா திக்காக அண்டு கெட்டியாக தான் இருக்குது உங்களுக்கு. சாரியோட லுக்குமே பாருங்கள், செம்ம சூப்பர் அண்டு சைனிங் தான் போங்க. இந்த ஸ்டோன்லாம் உங்களுக்கு போகவே போகாது. அயனிங் ஸ்டோன் தான். ஸ்டோன் கூட எடுத்துக்கலாம், ஸ்டோன் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். இதே பிரைடல் சாரீஸில் இது ஒரு கலர். மேக்ஸிமம் ப்ரைடலுக்கு வந்து ப்ரௌனு, ரெட்டு, ப்ளூ இந்த மாதிரி தானே எடுப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் ஸ்டோன் இல்லாமல் இருக்க சாரீ. இதுவுமே டபுள் சைடு பார்டர் தான். ஒரு சைடு வந்து குட்டியாக பார்டர் வந்துடும், இன்னொரு சைடு நல்லா பெரிய பார்டர் வந்துடும். அப்படியே செல்ஃப் டிசைன்ஸாக தான் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி ஒர்க்கு தான். இந்த சாரீலாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு 15,000 அரௌண்டு ரேஞ்சில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நீங்கள் ஒரு பங்கு போட்டாலே இந்த சாரீ எடுத்துடலாம். டசல்ஸுக்கும் உங்களுக்கு கேப் கொடுத்துருப்பாங்க. பல்லுவில் நீங்கள் வந்துட்டு டசல்ஸ் பின் பண்ணுற மாதிரி. இது ஒரு கலர் தான். ரெட்டு மெரூன்லாம் நான் வந்துட்டு நல்லா ஒரு காம்பினேஷனாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன்ல. இது மெரூன் கலர் ஷேட்லேயே ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது ஸ்டோன் இருக்க மாதிரியான சாரீ. ஸ்டோன் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு இது ஒரு கலர் டிசைன்ஸு. இது ஒரு வேறு பேட்டர்ன்னு கூட சொல்லலாம். ஃப்ளவர் டிசைன்ஸே வந்து பாக்ஸுக்குள்ளே இருக்க மாதிரி. பல்லுவோட டிசைன்ஸ் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குங்க. திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணலான்னு போல் ஆசை வரும், அந்த அளவுக்கு இங்கே இருக்க saree கலெக்ஷன்ஸாக. இதெல்லாம் வந்துட்டு லோ ரேஞ்சில் இருக்க saree collections மட்டும்தான் நான் காமிச்சிட்ருக்கேன். 5000க்கு மேலேயும் கல்யாணப்பட்ட சாரீஸ்லாம் இந்த ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸ்டோன் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சாரீ வெறும் 3530 ரூபா மட்டும்தாங்க. பிரைடல் சாரீலே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு செக்ஷன்லையுமே கிட்டத்தட்ட ஒரு 500 சாரீ வெரைட்டிஸாவது கலர் காம்பினேஷன்ஸோடு இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் சில்க் சாரீ. பட்டு சாரியில் மேக்ஸிமம் வந்து இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குது சாஃப்ட் சில்க் தான். கட்டி இருக்கிறதே தெரியக்கூடாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். ஆனால் பட்டு சேலை லுக்கில் இருக்கணும், பட்டு சாரியாகவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸை சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு அண்டு பார்ட்ரு வந்துடும். இது ஒரு க்ரீனு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு அரக்கு கலரில் உங்களுக்கு பார்ட்ரு அண்டு பல்லு டிசைன்ஸ் வந்துடும்.
இதுவுமே செமி பட்டு sarees தான். Silk saree, soft silk saree. பல்லு இது ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக வரனால நீங்கள் ஆரி ஒர்க், எம்ப்ராய்டு ஒர்க்குன்னு எது வேணாலும் ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். பட்டு சாரியில் வந்து ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் பட்டு சாரீ வந்துடும். சாஃப்ட் சில்க் சாரியில் இந்த மாதிரி ப்ளைனாக வந்தால் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு போடுறதுக்கோ இல்லை எம்ப்ராய்டு ஒர்க் போடுறதுக்கோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் தனியாக டசல்ஸ் போடணும்னு அவசியம் இல்லை, டசல்ஸோடையே வந்துடும். இது இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸு, நல்ல ஒரு ஆரஞ்சு மாம்பழ எல்லோ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லோ கலரும் இல்லாமல் ஆரஞ்சு கலரும் இல்லாமல் அது மிக்ஸ்டாக. பல்லு டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷாக இருக்கும், லைட்டு ப்ரௌனிஷாக. அது டார்க்கு க்ரீன் அண்டு ப்ரௌன் காம்பினேஷன்ஸில் இருக்கும். இது வைர ஊசி பேட்டர்ன்ஸ்லேயே உங்களுக்கு பார்டர் நல்லா ப்ளைனாக நல்லா கோல்டு சரியில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பார்டருமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலர் தான். இதில் பாருங்கள், இந்த மாதிரி இப்போ கான்ட்ராஸ்ட் பார்டர் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக ஜரி ஒர்க் வர மாதிரியான பார்டர் இருக்குது. இந்த மாதிரியான சாரீஸ் இருக்குது. வைர ஊசி பேட்டர்ன்லேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான கலர் எல்லாம் பாருங்கள். எல்லோ அண்ட் பர்பிள் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்குது. 2500 ரூபாயிலே உங்களுக்கு இந்த ரேஞ்சிலே செமி பிரைடல் சாரீ கிடச்சிரும். சாஃப்ட் சில்க் சாரீ தான். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரின்னு சொல்லலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன்ஸ். நெக்ஸ்ட்டு 3000லேருந்து 5000க்குரிய சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே செமி ப்ரைடல் சாரீ தான். இதில் வந்து கோல்டன் டிசைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான். கோல்டு சாரீனா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்காரவங்களுமே இந்த சாரியை ஈஸியாக வேர் பண்ணலாம். இது ஒரு வகையான கோல்டு சாரின்னு சொல்லலாம். பட்டு சாரிலே கோல்டு சாரீ இருக்கும் இல்லையா, ரெண்டுமே கலந்து உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரியலை. லைட்டாக வந்து உங்களுக்கு பிங்கிஷ் ஷேடு அப்படியே மிக்ஸ் ஆகி வர மாதிரி இருக்கும் சாரியோட பாடியில். மற்றபடி பல்லு அண்டு பார்ட்ரு எல்லாமே கோல்டு சரியில் தான் இருக்கும். நல்லா அகலமான பார்ட்ரு, டபுள் சைடு பார்டராகவே உங்களுக்கு வந்துடும். செம்ம நீட் அண்ட் லுக்காக ப்ரிட்டியாக கிராண்டான ஃபங்க்ஷன்ஸுக்கு ஃப்ளோட்டிங்கில் கட்டணும்னா தாராளமாக இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். இதில் உங்களுக்கு நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் காமிச்சது வந்து கோல்டு கலரில் காமிச்சேன்ல, இல்லை கலர் வெரைட்டிஸ் வேணும்னா இந்த மாதிரி கலராகவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்ன சொல்லணும்னா டார்க் கலர் ஷேடு தான். ஆக்சுவலாக ஆரஞ்சு க்ரீன்லாம் டார்க் கலர் தான் பார்த்தீங்களா, அதையே உங்களுக்கு லைட் ஷேடு ஃபினிஷிங்கில் வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த சாஃப்ட் சில்க் சாரியோட தனித்துவமே சொல்லலாம். இதுவுமே செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாமே வந்து சில்வர் சாரியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சாரீ ஃபுல்லுமே ஒரு 3000 ரேஞ்சிலே உங்களுக்கு இந்த மாதிரி சாரியும் கிடச்சிரும். இதுலேயும் நிறைய கலர் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஒரு சாம்பிள் கலர்ஸ் மட்டும் காமிக்கிறேன், ஒரு ஐடியாவுக்கு பார்த்துக்கோங்க. இது பாருங்களேன், லைட்டு ஸ்கை ப்ளூ, டார்க்கான ஸ்கை ப்ளூ தான். அதில் கோல்டு சரி ஒர்க்கு வந்தனால உங்களுக்கு லைட் கலராக தெரியுது. அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பார்ட்ரு வந்துடும். இதுவுமே செம்ம சூப்பரான சாரீங்க.
நெக்ஸ்ட் என்னங்க, கல்யாணம், காது குத்துன்னு உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்ஸுக்கெலாம் இந்த ஷாப்பில் வந்து தாராளமாக பட்டு சாரீ கலெக்ஷன்ஸை சூஸ் பண்ணிக்கலாம். கூட்டம் கூட்டமாக வந்து அள்ளிட்டு போகும்போதே யோசிச்சிருக்கணும், இந்த கடையில் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு. வீடியோ எடுக்க போகும்போது தாங்க எனக்கே தெரியுது அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்த செமி பிரைடல், bridal sarees மட்டும் இல்லைங்க, இந்த ஷாப்பில் வாழைநார் பட்டு முதற்கொண்டு அவைலபிளாக இருக்குது. பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் பார்த்த எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம மதுரை தேனி ஆனந்தத்தில் அவைலபிளாக இருக்குது.